Exams Efficient தரம் 4 மற்றும் தரம் 5 மாணவர்களுக்கான சூம் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. சூம் வகுப்பில் இணைந்து கொள்ள விரும்பியவர்கள் 076 68 74 928 எனும் இலக்கத்துக்கு அழைப்பினை மேற்கொள்ளுங்கள். முதலாவது கேள்வி, புகை வண்டி ஒன்று 68 கிலோமீட்டரில் இருந்து 77 கிலோமீட்டர் வரையான தூரத்தை கடப்பதற்கு 18 நிமிடங்கள் சென்றது எனின் அதே வேகத்தில் 90வது கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு மேலும் எவ்வளவு நேரம் தேவை? இப்போ 68 கிலோமீட்டரில் இருந்து 77 கிலோமீட்டர் வரைக்குமான தூரத்தை காணணும். அதுக்கு என்ன செய்வோம்? 77ல இருந்து 68 கழிப்போம். கழிச்சமெண்டாம் 7ல் 8 போகாது, கடன் எடுத்தமெண்டா 17, 17ல் 8 கழிச்சமெண்டா 9, இங்கே 6, 6ல் 6 கழிச்சமெண்டா 0, 9 கிலோமீட்டர். அப்போ இந்த 9 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு தான் 18 நிமிடங்கள் எடுத்திருக்குது. இப்போ 9 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு 18 நிமிடம் அண்டாம், 1 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்திருக்கும்? டொஃபி கேள்வி மாதிரி. 9 டொஃபின்ற விலை 18 ரூபாண்டா, ஒரு டொஃபின்ற விலகான என்ன செய்வீங்கள்? 18 2ஆல பிரிப்பீங்கள். சாரி, 18 9ஆல பிரிப்பீங்கள். அதே தான் இங்கேயும் 9 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு 18 நிமிடம் அண்டா, 1 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு 18 நிமிடத்தை 9ஆல பிரிக்கணும். பிரிச்சமண்டா 2 நிமிடமண்டு வரும். ஆகவே 1 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு 2 நிமிடம் எடுக்கும். அதே வேகத்தில் 90வது கிலோமீட்டரை கடப்பதற்கு மேலும் எவ்வளவு நேரம் தேவை? ஏற்கனவே 77வது கிலோமீட்டர் வரைக்கும் போனாச்சு, இனி 90வது வரைக்கும் போறதுக்கு. அப்போ 77ல இருந்து 90 வரைக்குமான தூர இடைவெளியை காணணும். 90 கிலோமீட்டரில் இருந்து 77 கிலோமீட்டரை கழிப்பம். கழிச்சமண்டா 13 கிலோமீட்டர் ரெண்டு வரும். அப்போ 1 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு 2 நிமிஷமண்டா 13 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கும் 13 2ஆல பெருக்கோணும். 13 2 26. அப்போ மேலும் எவ்வளவு நேரம் தேவை? 26 நிமிடம். அடுத்த கேள்வி, 1989ஆம் ஆண்டு எத்தனையாம் நூற்றாண்டு தசாப்தத்திற்குரியது? இந்த 1989ஆம் ஆண்டில் கடைசி 2 இலக்கமும் பூஜ்ஜியமாக வரையில, கடைசி ஒரு இலக்கமும் பூஜ்ஜியமாக வரையில. அப்போ கடைசியில் பூஜ்ஜியம் வராட்டி என்ன செய்யணும்? இந்த ஆண்டை எழுதிட்டு இதோட 19 கூட்டோணும், சாரி 11 கூட்டோணும். 11 எங்க கூட்ட போறோம்? நடுவில் ஒரு கோட்டை போட்டுட்டு முன்னுக்கு ஒண்டையும் பின்னுக்கு ஒண்டையும் கூட்டோணும். கோட்டுக்கு முன்னுக்கு ஒண்டையும் கோட்டுக்கு பின்னுக்கு ஒண்டையும் கூட்டோணும். 8 ஒன்றும் 9, 19 ஒன்றும் 20. ஆகவே 1989ஆம் ஆண்டு 20ஆம் நூற்றாண்டு 9ஆம் தசாப்தம். இந்த முன்னுக்கு வாரது நூற்றாண்டு, பின்னுக்கு வாரது தசாப்தம். 20ஆம் நூற்றாண்டு 9ஆம் தசாப்தம். இலக்கம் 1 தொடக்கம் 6 வரை புள்ளியிடப்பட்ட 3 கனவுருக்கள் ஒன்றன் மேல் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ள முறை கீழே தரப்பட்டுள்ளது. இக்கனவுருக்களில் மறைந்துள்ள பக்கங்களின் புள்ளிகளின் கூட்டுத்தொகை யாது? இந்த மேலே இருக்கிற கனவுருவை பார்ப்போம். இந்த கனவுருவில 3 பக்கம் எங்களுக்கு தெரியுது. ஒரு கனவுருவுக்கு 6 பக்கம் இருக்கும். அதுல 3 பக்கம் எங்களுக்கு தெரியுது. அப்ப எங்களுக்கு தெரியாம இருக்கிற பக்கங்கள் எத்தனை? 3. அப்ப அந்த 3 பக்கங்களுக்குரிய புள்ளிகளின் இலக்கங்களை நாங்கள் எழுதுவோம். 1 இருக்குது, 2 இல்லை, 3 இல்லை, 4 இருக்குது, 5 இருக்குது, 6 இல்லை. அப்ப முதலாவது மேலே இருக்கிற கனவுருவில மறைஞ்சிருக்கிற புள்ளிகள் 2, 3, 6. இனி இந்த ரெண்டாவதா இருக்கிற கனவுருவை பார்ப்போம். இந்த கனவுருவில 2 பக்கங்கள் தான் எங்களுக்கு பார்க்கறதுக்கு தெரியுது. அப்ப எங்களுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கிற பக்கங்கள் 4. இந்த 4 பக்கங்கள்ல இருக்கிற புள்ளிகளின் இலக்கங்களை நாங்கள் எழுதுவோம். 1 இல்லை, 2, 3 இருக்குது, 4 இல்லை, 5 இல்லை, 6 இருக்குது. இனி கீழே இருக்கிற கனவுரு பார்ப்போம். இந்த கனவுருவிலையும் எங்களுக்கு 2 பக்கம் தெரியுது. ஆகவே தெரியாம இருக்கிற பக்கங்கள் 4. 1, 2 இலக்கம் தெரியல, 3 இலக்கம் தெரியுது, 4 இலக்கம் தெரியல, 5 இலக்கம் தெரியல, 6 இலக்கம் தெரியுது. இப்ப இந்த இலக்கங்களை கூட்டணும். கூட்டுத்தொகை காண்றதுக்கு இந்த இலக்கங்களை கூட்டணும். 5 4 9, 10, 12. 5 4 9, 10, 12. 6 3 9, 9 2 11. கூட்டினமெண்டாம் 2 4 5 3 35. ஆகவே மறைந்துள்ள பக்கங்களின் புள்ளிகளின் கூட்டுத்தொகை யாது? 35.
நான்காவது கேள்வி, ஒரு பக்க நீளம் 3 சென்டிமீட்டரை கொண்ட சதுரமுகியில் இருந்து ஒரு பக்க நீளம் 1 சென்டிமீட்டரை கொண்ட எத்தனை சிறிய சதுரமுகிகளை வெட்டி எடுக்கலாம்? ஒரு பக்க நீளம் 3 சென்டிமீட்டர், நீளம் 3 சென்டிமீட்டர் என்றா அகலமும் 3 சென்டிமீட்டர், உயரமும் 3 சென்டிமீட்டர். இது சதுரமுகி தானே. சதுரமுகி என்றா நீள அகல உயரம் எல்லாமே ஒரே அளவா இருக்கும். அப்ப நீளம் 3 சென்டிமீட்டர் என்றா அகலமும் 3 சென்டிமீட்டர், உயரமும் 3 சென்டிமீட்டர். இந்த 3 சென்டிமீட்டர் நீளத்தில இருந்து 1 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட எத்தனை சிறிய சதுரமுகிகளை வெட்டலாம்? 3 வெட்டலாம். என்ன? 1 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர், 3 1 சென்டிமீட்டர் சேர்ந்தாதான் 3 சென்டிமீட்டர் வரும். அப்ப நீளப்பாட்டுக்கு 3 துண்டுகளை வெட்ட போறோம். அதே மாதிரி தான் அகலத்துக்கும், அகலம் 3 சென்டிமீட்டர். இந்த 3 சென்டிமீட்டர்ல 1 சென்டிமீட்டர் படி வரக்கூடிய 3 துண்டுகளை வெட்டலாம். அப்ப அகலத்துக்கு 3 வெட்ட போறோம், உயரத்துக்கு 3 வெட்ட போறோம். அப்ப நீளத்தில 3, அகலத்தில 3, உயரத்தில 3. மும்மூன்று 9, 9 3 27. அப்ப எத்தனை சிறிய சதுரமுகிகளை வெட்டி எடுக்கலாம்? 27. ஒரு பக்க நீள அகல உயரம் 2 சென்டிமீட்டரை கொண்ட சிறிய சதுரமுகிகள் 81 உள்ளன. அவற்றை ஒன்றுடன் ஒன்று இணைப்பதன் மூலம் ஒரு பக்க நீளம் 6 சென்டிமீட்டரை கொண்ட எத்தனை சதுரமுகிகளை உருவாக்கலாம்? அப்ப எங்கள்கிட்ட சின்ன சின்ன சதுரமுகிகள் 81 இருக்குது. அதுண்ட ஒரு பக்க நீளம் 2 சென்டிமீட்டர். இந்த 2 சென்டிமீட்டர் நீளத்தை வச்சுக்கொண்டு 6 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு பெரிய சதுரமுகியை உருவாக்குறதுக்கு எத்தனை சிறிய சதுரமுகிகளை நீளத்துக்கு அடுக்கணும்? 2 சென்டிமீட்டர் படி 3 அடுக்கினமெண்டாத்தான் 6 சென்டிமீட்டர் வரும். 2 3 6. அப்ப நீளத்துக்கு 3 அடுக்க போறோம். அதே மாதிரி அகலத்துக்கும் எத்தனை அடுக்கணும்? 3. உயரத்துக்கும் 3. இப்ப மும்மூன்று 9, 9 3 27. ஒரு பெரிய சதுரமுகி ஒன்றை உருவாக்குறதுக்கு 27 சிறிய சதுரமுகிகள் தேவை. 27 சிறிய சதுரமுகிகளை வச்சுக்கொண்டு ஒரு பெரிய சதுரமுகியை உருவாக்க போறோம். அப்ப 81 சிறிய சதுரமுகிகளை வச்சுக்கொண்டு எத்தனை பெரிய சதுரமுகிகளை உருவாக்கலாம்? என்ன செய்யணும்? 81 27ஆல பிரிக்கோணும். பிரிச்சமண்டா 3 வரும். அப்ப ஒரு பக்க நீளம் 6 சென்டிமீட்டரை கொண்ட எத்தனை சதுரமுகிகளை உருவாக்கலாம்? 3.
நசீர், மொஹமட், சலீம் ஆகிய 3 மாணவர்களில் இருந்து இருவரை ஆசிரியர் தெரிவு செய்ய வேண்டியுள்ளது. ஆசிரியர் அதனை ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை விதங்களில் தெரிவு செய்யலாம்? இந்த கேள்விக்கும் நாங்கள் கைகுலுக்கல் கேள்விக்கு விட செய்கிற மாதிரி செய்ய போகிறோம். மொத்தம் எத்தனை பேர் இருக்கினோம்? 3 பேர். அதில் இருந்து ஒன்றை கழிக்கணும். 3ல் ஒன்றை கழிச்சோம்டா 2 வரும். பெருக்குவம் 3 2 6. பெருக்கி வந்த விடைய 2ஆல பிரிக்கோணும். 6 2ஆல பிரிச்சா 3. அப்ப ஆசிரியர் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை விதங்களில் தெரிவு செய்யலாம்? 3 விதங்களில். அது என்னென்ன விதம் என்று சொல்லுறேன். ஒன்று, நசீரையும் முகமட்டையும் தெரிவு செய்யலாம், அல்லது நசீரையும் சலீமையும் தெரிவு செய்யலாம், அல்லது முகமட்டையும் சலீமையும் தெரிவு செய்யலாம். அப்போ ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட 3 விதங்களில் தெரிவு செய்யலாம். மிகப்பெரிய ஈரிலக்க இரட்டை எண்ணுக்கும் மிகச்சிறிய ஓரிலக்க இரட்டை எண்ணுக்கும் இடையிலான வித்தியாசம் யாது? மிகப்பெரிய ஈரிலக்க இரட்டை எண் 98. 98க்கு அடுத்ததா வரக்கூடிய இரட்டை எண் 100. 100ல 3 இலக்கம் இருக்குது என்ன? ஆகவே மிகப்பெரிய ரெண்டிலக்க இரட்டை எண் 98. மிகச்சிறிய ஓரிலக்க இரட்டை எண், இது மிகச்சிறிய ஓரிலக்க இரட்டை எண் 2. இந்த ரெண்டு எண்ணுக்கும் இடையிலான வித்தியாசம் காண கழிக்கோணம். கழிச்சமண்டா 96 வரும். சதுர வடிவ காணியொன்றுக்கு வேலி அமைப்பதற்கு ஒரு பக்கத்துக்கு 8 கம்பங்கள் தேவை எனின் மொத்தமாக தேவைப்படும் கம்பங்களின் எண்ணிக்கை யாது? அப்போ ஒரு பக்கத்துக்கு தேவைப்படக்கூடிய கம்பங்களின் எண்ணிக்கை 8. சதுர வடிவம் என்றா 4 பக்கங்களுமே சமனாயிருக்கும். அப்போ ஒரு பக்கத்துக்கு 8 எல்லா பக்கத்துக்குமே 8. எண்ணாங்கு 32. இனி என்ன செய்யணும்? இந்த 32ல இருந்து 4 பக்க மூலையிலையும் வரக்கூடிய இந்த 4 கம்பங்களையும் கழிக்கணும். இந்த மூலையில வரக்கூடிய கம்பங்கள் 2 பக்கங்களுக்கு பொதுவாயிருக்கும். ஆகவே அந்த 4 கழிப்பம். சதுரத்துக்கு 4 மூலை இருக்குது. அந்த 4 மூலையிலையும் வரக்கூடிய 4 கம்பங்களை கழிப்பம். 32ல 4 கழிச்சமண்டா 28. இப்போ மொத்தமாக தேவைப்படும் கம்பங்களின் எண்ணிக்கை யாது? 28.
கமலி ஒரு வரிசையில் முன்னாலிருந்து பார்க்கும்போது ஏழாவதாகவும், இது கமலி முன்னால இருந்து பார்க்கக்குள்ள ஏழாவதா இருக்கிறார். பின்னால இருந்து பார்க்கக்குள்ள 12ஆவதா நின்றாள். இப்ப பின்னால இருந்து பார்க்கக்குள்ள 12ஆவதாண்டா கமலிக்கு பின்னால எத்தனை பேர் நின்றிருப்பினம்? 11 பேர். என்ன 11 பேருண்டா தான் பின்னுக்கு இருந்து பார்க்கக்குள்ள அவ 12ஆவதா நிப்பா. ஆகவே கமலிக்கு பின்னுக்கு 11 பேர் நிக்கினாம். வரிசையில் நின்றோரின் மொத்த எண்ணிக்கை யாது? கமலி வரைக்கும் 7 பேர், கமலிக்கு பின்னுக்கு 11 பேர், 11 7 18 பேர். அப்ப வரிசையில் நின்றோரின் மொத்த எண்ணிக்கை யாது? 18 பேர். மாலா இவ்வரிசையில் 9ஆவதாக நின்றாள் எனின் அவளுக்கு பின்னால் நின்றவர்களின் எண்ணிக்கை யாது? மொத்தமா 18 பேர் நிக்கினம் வரிசையில. இந்த 18 பேர் நிக்கிற வரிசையில மாலா 9ஆவதா நிக்கிறா. அப்ப 9 கழிக்கோணம். 18ல 9 கழிச்சமண்டா 9. ஆகவே மாலாவுக்கு பின்னால் நின்றவர்களின் எண்ணிக்கை யாது? 9.